நவம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் இருக்கிற நொய்டா பகுதியில் இருந்த அந்த எக்ஸ்பிரஸ் வேயை ஒட்டி ஓடுகிற அந்த சாக்கடையில் அன்றைக்கு காலையில் வழக்கம் போல பணிக்கு வந்த துப்புரவு பணியாளர் ஒருத்தர் அந்த சாக்கடையில் ஏதோ ஒன்று சந்தேகப்படும்படியாக கிடக்கிறத பார்க்குறாரு. ஒரு சாக்கில் ஏதோ கிடப்பது போல அவருக்கு தெரியவே பக்கத்தில் போய் பார்க்குறாரு. அந்த சாக்கடையில் அந்த சாக்குக்குள்ள இருந்து ஒரு தலையில்லாத மனித முண்டம் வெளியில தெரியறத பார்த்து மனுஷன் அலறி போறாரு. உடனடியாக போலீஸுக்கு தகவல் பறக்குது. நொய்டா போலீசார் அங்க விரைந்து வர்றாங்க. அங்க வந்த போலீசார் அந்த சாக்கை வெளியில எடுத்து பார்த்தபோது அதுல ஒரு பெண்ணுடைய தலையில்லாத கையில்லாத முண்டம் இருக்கிறத பார்க்கறாங்க. யாரோ ஒரு பெண்ணை தலையையும் கைகளையும் வெட்டிவிட்டு கால்களோடு இருந்த அந்த உடல் பகுதியை மட்டும் அங்க வீசி எறிஞ்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு தெரியுது. கைகளும் தலையிலும் இல்லாதனால உடனடியாக போலீசாரால அடையாளம் தெரிஞ்சு கொள்ள முடியவில்லை. ஆனாலும் கூட காலில் மெட்டி இருந்திருக்குது, அதே சமயத்துல காலில் கொலுசும் இருந்திருக்குது. இதை வைத்துக்கொண்டு போலீசார் தங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகுதி பொதுவாக மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு பகுதியாக இருந்தது. எக்ஸ்பிரஸ்வே ரெண்டு பக்கமும் மக்கள் நடக்கிறதுக்கான நடபாதைகளோ இதோல்லாம் கிடையாது. எக்ஸ்பிரஸ்வேனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, சைடில் யாரும் நடக்க கூட முடியாது, ரெயிலிங்கை போட்டிருப்பாங்க, வண்டிகை மட்டும்தான் வேகமாக போகும். அதில் அதை ஒட்டி ஓடுகிற அந்த சாக்கடையில தான் இந்த உடல் கிடந்திருக்குது. உடனடியாக அந்த பகுதி முழுவதையும் தங்க கண்ட்ரோலுக்குள்ள போலீஸ் கொண்டு வர்றாங்க. இந்த தலையும் கையும் இல்லாத பெண்ணுடைய உடல் பகுதியை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க போலீஸ்காரங்க. அதே சமயத்தில் அந்த சாக்கடையில இந்த பெண்ணுடைய தலையும் கைகளும் கிடக்குதா அப்படின்னு சல்லடை போட்டு தேடுறாங்க போலீஸ்காரங்க. ஆனால் அவர்கள் எவ்வளவு தேடியும் அங்க அவங்களுக்கு அந்த பெண்ணுடைய தலையும் கைகளும் கிடைக்கவில்லை. இதனால அந்த பெண் யாரு அப்படிங்கிற விவரத்தை போலீசாரால தெரிஞ்சு கொள்ள முடியவில்லை. உடனடியாக நொய்டா போலீசார் என்ன பண்றாங்க, தனித்தனியாக ஒரு ஐந்து டீம்களை ஃபார்ம் பண்றாங்க. அந்த அஞ்சு டீம்ல ஒரு டீம் வந்து அந்த எக்ஸ்பிரஸ் வேல வர்றவங்க போறவங்கன்னா அங்க பக்கத்துல இருக்கிறவங்கன்னு எல்லாத்தையும் விசாரிக்க தொடங்குறாங்க. இன்னொரு டீம் வந்து நொய்டாவுடைய முக்கியமான பகுதிகளில் எல்லாம் போகிற வண்டிகளை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவி பதிவுகள் எல்லாம் இருக்குது இல்லையா, அதையெல்லாம் எடுத்து ஆய்வு சொல்ல சொல்றாரு. ஆனா அது எக்ஸ்பிரஸ்வே அப்படிங்கிறதுனால பக்கத்துல கடைகள் வீடுகள்லாம் இல்லாதனால அங்கிருந்து சில நூறு மீட்டர் அளவுக்கு எந்த விதமான சிசிடிவியும் இல்லை. அதே சமயத்தில் அந்த எக்ஸ்பிரஸ் வேலையே கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் ஒரு கடை இருந்திருக்குது, அங்க சிசிடிவி பதிவுகள் இருந்திருக்குது. அதே போல இந்த எக்ஸ்பிரஸ் வேக்கு கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் கட் ரோட்ல இருந்து உள்ள வராங்களே அந்த இடத்துல அங்க இங்கன்னு எங்கெல்லாம் சிசிடிவி இருக்கோ அங்க இருந்த பதிவுகளை எல்லாம் எடுத்துட்டு வந்து போலீசார் ஆராய தொடங்குறாங்க. இன்னொரு போலீஸ் டீம் வந்து இப்படியே ஒரு பெண் காணாமல் போனதற்கான புகார் எதுவும் வந்திருக்குதா அப்படின்னு தங்க ஸ்டேஷனு, தங்க மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஸ்டேஷன், பிறகு உத்தரப்பிரதேஷ் மாநிலம் முழுவதும் இருக்கிற ஸ்டேஷன்கள், அது மட்டும் இல்லாம தில்லி இருக்குது இல்லையா, தில்லியில் இருக்கிற போலீசாருக்கும் தகவல் கொடுக்குறாங்க. ஆனாலும் கூட எந்த ஸ்டேஷன்லையும் இந்த மாதிரியான ஒரு பெண் காணவில்லை புகார் இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எதுவுமே வரல அப்படிங்கிறதுனால போலீசார் குழம்பி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்குத்து நிக்கிறாங்க. இப்படியே போலீசாருடைய தேடுதல் வேட்டை பல நாட்கள் தொடருது. நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நொய்டா போலீஸ் இன்ஸ்பெக்டர் தங்களுடைய டீமை அழைத்து அங்க ரிவ்யூ மீட்டிங் ஒன்று நடத்திட்டு இருக்கிறாரு. அப்பொழுது அங்க சிசிடிவி பதிவுகளை ஆய்ந்து கொண்டிருக்கிற அந்த டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பதினைந்து வாகனங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சார், இந்த வாகனங்கள்லாம் வந்து சந்தேகப்படும்படியாக இந்த பகுதிக்கு வந்துட்டு போயிருக்குது அப்படின்னு. பதினைந்து வாகனங்கள் கொண்ட லிஸ்டில் ஒரு வாகனம் மட்டும் போலீஸ் இன்ஸ்பெக்டருடைய கண்ணுல ஆச்சரியமாகப்பட்டது. அது என்னன்னா ஒரு பஸ்ஸுடைய பதிவு தான் அது. அதனால அந்த பதிவுகளை எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆய்ந்து பார்த்தபோது மற்ற வாகனங்கள் எல்லாம் அவரு செக் பண்ணுங்க, கால் பண்ணி வெரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்தில் அந்த சிசிடிவில ஒரு ப்ளூ அண்ட் ஒயிட் பஸ் நேரங்கட்ட நேரத்தில் நவம்பர் ஐந்தாம் தேதி நள்ளிரவுல இந்த பகுதியில வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறுத்தி கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அந்த அந்த பஸ் போறது தெரியுது. ரொம்ப தூரத்துல அந்த வாகனம் நின்றுவிட்டு செல்வதை பார்க்கறாங்க. ஆனால் ரொம்பவுமே அது ரொம்ப பிளராக இருந்ததுனால அப்போ யாராவது அதுல இருந்து இறங்கி வந்தாங்களா, எதையாவது வீசினாங்களா அப்படின்னு எதுவுமே போலீசாரால உறுதிப்படுத்த முடியவில்லை. அந்த பஸ் நம்பரை எடுத்து இது யாருடைய வாகனம், எந்த நிறுவனத்துடைய வாகனம் அப்படின்னு விசாரிக்க சொல்றாரு இன்ஸ்பெக்டர். அதை விசாரித்த போலீசார் அந்த ப்ளூ அண்ட் ஒயிட் பஸ் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சேவை நிறுவனத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அந்த நிறுவன மேலாளரை அழைச்சிட்டு வராங்க. அவர் வந்து பார்த்துட்டு, சார் எங்களுதுல வந்து லெட்ஜர் இருக்குது, எந்த பஸ்ஸை யார் யார் எப்ப எடுத்துட்டு போனாங்க வந்தாங்கன்னு இருக்கு. சில பஸ்கள் வந்து காலையில போய் பிக்கப் பண்றதுக்கு டிரைவருடைய வீட்டில் கூட நிறுத்திட்டு காலையில அப்படியே போவாங்க, இந்த பஸ் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் நம்பர் வாங்கிட்டு அவர் உடனடியாக தன்னுடைய அலுவலகத்துக்கு அழைச்சு அந்த பஸ்ஸை அந்த குறிப்பிட்ட தேதியில யார் எடுத்துட்டு போனாங்க, அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்க அலுவலகத்துல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோனு சோலங்கி அப்படிங்கிற ஒரு முப்பத்தி நான்கு வயதுக்காரர், அந்த பஸ்ஸுடைய டிரைவர் அவரு. அவர் தான் வந்து வழக்கமாக இந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் நிறுத்திட்டு மறுநாள் காலையில தங்களுடைய அலுவலகத்துக்கு வர்றவங்களை பிக்கப் பண்ணிட்டு வருவாரு. அன்றைக்கும் அவர் தான் எடுத்துட்டு போயிருந்தாரு. அவர் பெயர் மோனு சோலங்கி, அவரை மோனு சிங்னு அழைப்பாங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாரு. உடனடியாக போலீசாருக்கு இது சொல்லப்பட்டது. உடனடியாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு டீம் அனுப்பி இந்த மோனு சோலங்கியை புடிச்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அன்றைக்கு வழக்கம் போல மோனு சோலங்கி அப்படிங்கிற மோனு சிங் அலுவலகத்துக்கு வேலைக்கு ரிப்போர்ட் பண்ணியிருந்தாரு. அலுவலகத்தில் இருந்த மோனு சிங்கை அப்படியே கையோட ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க போலீஸ்காரங்க. ஸ்டேஷனுக்கு வந்து போலீசார் கேட்டபோது மோனு சிங் வந்து அது நான் வழக்கமாக போகிற ரூட்டு தான் சார், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கு, அங்கே தானே போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ் இருக்கு, அது அந்த வழியாக தான் நான் என் வீட்டுக்கு போவேன் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு பிறகுதான் போலீஸ்காரரு, இங்கே வேறு இந்த கதையெல்லாம் இங்கே விடாத, நீ சாயங்காலம் உங்கள் ஆஃபீஸ்ல இருந்து நீ உங்கள் வீட்டுக்கு போகிற அப்படின்னா இங்கேருந்து உங்களுடைய வீட்டுக்கு போகிற டைரக்ஷனில் இப்படி போகணும், அப்போ கமிஷனர் ஆஃபீஸை நீ இப்படி தாண்டி போயிருப்ப, ஆனால் நைட்டு ரெண்டு மணிக்கு உன்னுடைய பஸ்ஸு அங்கேருந்து இங்கே வந்திருக்குது, வீட்டு பகுதியிலேருந்து இந்த பக்கம் வந்திருக்குது, அது சிசிடிவியில் இருக்குதுன்னு சொல்லி போலீஸார் சொல்லவே, அதற்கு பிறகு ஏதோ ஞாபகம் வந்தவனாக, சார் ஆமாம் சார், அன்னைக்கு நைட்டு ஒரு பக்கம் போக வேண்டியிருந்தது, அதனால நான் இதில் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் பேசுகிறத மாற்றி மாற்றி பேசவுமே போலீஸார் ரைட்டு, இதுக்கு நம்ம வழக்கமான ட்ரீட்மெண்ட் தான் ஒத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தனியாக அழைச்சிட்டு போய் தங்களுடைய வழக்கமான கிட்டுக்கு பிடி விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. போலீசாருடைய அந்த கிட்டுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை தாங்க முடியாத மோனு சிங், சார் நான் தான் சார் அவளை கொலை பண்ணேன், அவ என்னுடைய லவ்வர் சார், நான் தான் சார் அவளை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி நடந்த உண்மைகளை எல்லாம் நான் சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். மோனு சிங் என்ன சொல்றான், சார் ரெண்டு வருஷமாவே அந்த பொண்ணு பிரீத்தி யாதவுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருந்தது, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் சார், நாங்க ரெண்டு பேரும் ஒரு கனெக்ஷன்ல இருந்தோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் என்ன சொல்றான், பிரீத்தி யாதவுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு ஆகுதுங்க சார், எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது. பிரீத்தி யாதவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கணவருக்கும் அவருக்கும் டைவர்ஸ் ஆயிருச்சு. அந்த பிரீத்தி யாதவுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. பிரீத்தி யாதவ் தனியாகத்தான் இங்க வந்து வீடு எடுத்து தங்கியிருக்கிறா. நாங்கள் அடிக்கடி சந்திச்சுக்கிறது வழக்கம். அப்பொழுது நான் பிரீத்தி யாதவ் வீட்டுக்கு போகிறதை வழக்கமாக வச்சுருந்தேன். இல்லைன்னா என்னுடைய அறைக்கும் அழைச்சிட்டு வருவோம். பல இடங்களில் நாங்கள் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்திருக்கிறோம். பிரீத்தி யாதவ் வந்து என்னைய சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா சார். ஆனால் எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தையெல்லாம் இருக்குது, என்ன ஆனாலும் என்னுடைய குடும்பத்தை நான் விட முடியாது அப்படின்னு சொல்லி அவகிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனாலும் கூட பிரீத்தி யாதவ் வந்து கொஞ்ச நாளாகவே ரொம்ப பிடிவாதமாக நீ வந்து உன்னுடைய ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிவிட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சா. நான் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் சார், ஆனால் அவள் கேட்குறதா இல்லை. ஒரு கட்டத்தில் அவ வந்து நானும் அவளும் க்ளோஸாக இருக்கிற வீடியோக்கள் ஃபோட்டோக்களை வச்சுக்கிட்டு என்னையவே பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சா. உன்னுடைய வீட்டில் கொண்டு வந்து உன்னுடைய மனைவிக்கு இதையெல்லாம் நான் போட்டு காட்டுவேன், உன்னுடைய மனைவி உன்னுடைய குடும்பத்துக்கிட்ட போய் நான் நமக்கு இருக்கிற கள்ள தொடர்பை உண்மையை சொல்லிடுவேன், மரியாதையை என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான் சார். இருந்தாலும் கூட நான் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி கல்யாணம் மட்டும் வேண்டாமா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். நான் இதை சொன்னது தான் தாமதம். உடனே என்னைய அப்படியே கபால்னு பிடிச்சிக்கிட்டா சார். பிடிச்சிட்டு தனக்கு வேணுங்கிறப்ப எல்லாம் ஆயிரக்கணக்கில் என்கிட்ட வந்து பணத்தை கறக்க ஆரம்பிச்சா. கிட்டத்தட்ட ஆறு மாசமாக என்னைய பார்க்கும் போதெல்லாம் பணம் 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 பணம்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருந்தா சார். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனால் என்ன சொன்னாலும் ஒவ்வொரு தடவையும் அவளுடைய டிமாண்டு ஜாஸ்தி ஆகிட்டே போச்சே ஒழிய அது குறையிற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் நான் வெறுத்தே போயிட்டேன் சார். இந்த முறை அவ என்கிட்ட வந்து ஒரு பெரிய தொகையை தனக்கு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா நான் வந்து வீடியோவை உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவேன், உன் மனைவிக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தா. அவ்வளவு பெரிய தொகை என்கிட்ட இல்லை அப்படின்னு நான் எவ்வளவோ சொல்லியும் கூட அவ காதில் வாங்கிறதாக இல்லை. அப்புறம்தான் ஒரு முடிவுக்கு வந்தேன் சார். மயிலே மயிலேனா இறகு போடாது, இவளை முடிச்சு கட்டுறது தான் ஒரே வழி, கடைசியாக ஒரே தடவை சொல்லி பார்ப்போம், கேட்கலைன்னா முடிச்சிருவோம் அப்படிங்கிற முடிவோட தான் அன்றைக்கு சாயங்காலம் நான் வேலையை முடிச்சுட்டு பஸ் எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போகும்போது அவளுக்கு ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி வா நாம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணேன் சார். அவளும் வந்தால் அவளையும் அழைச்சிக்கிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். அதுக்கு பிறகு இதே எக்ஸ்பிரஸ் வேல கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடத்துல நிறுத்தி உல்லாசமாக இருந்தோம் சார். அதுக்கு பிறகு இவ மறுபடியும் என்னைய பணத்தை கேட்டு நச்ச ஆரம்பிச்சா. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன் சார், இல்லைம்மா என்கிட்ட இல்லை, நாம் இதே மாதிரி இருப்போம், ஏதோ என்னால் முடிஞ்சது நான் அப்பப்போ தர்றேன், நான் இல்லைன்னா சொல்லலை அப்படின்லாம் நான் சொன்னதுக்கு அவள் காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சா சார். எனக்கு பயங்கர ஆத்திரம் வந்துருச்சு. இந்த முறை அவளை விடக்கூடாதுங்கிற முடிவோட தான் நான் வந்திருந்தேன். இந்த தடவை நான் சொல்கிறத அவள் கேட்கல, என் பேச்சை அவள் கேட்கல அப்படின்னா அவளை சும்மா விடக்கூடாதுங்கிற முடிவோட தான் அன்னைக்கு நான் வண்டி எடுத்திருந்தேன். அதனால் ஏற்கனவே நான் வாங்கி வச்சிருந்த ஒரு பெரிய கத்தியை நான் பஸ்ஸுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருந்தேன். இவ காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்ச உடனே நான் ஒளிச்சு வச்சிருந்தேன் இல்லையா அந்த கத்தி, அந்த கத்தி எடுத்து சரேல்னு அவளை ஒரே குத்து குத்துனேன். அவள் கத்திட்டு அப்படியே சரிஞ்சா சார். ஆனால் எனக்கு ஆத்திரம் தீரல, அவளை பல முறை குத்துனேன். அதற்கு பிறகு இவளுடைய உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தேன். இவளுடைய உடலை எங்கேயாவது தூக்கி போட்டோம்னா மூஞ்சி கைரேகை வச்சு ஈஸியாக போலீஸார் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால இவளுடைய தலையை தனியாக வெட்டிடணும், கைரகை தானே பிரச்சனை, கையை தனியாக வெட்டிடணும் அப்படின்னு சொல்லி இவளுடைய தலையை தனியாக கைகளை தனியாக வெட்டிட்டு இவளுடைய உடலை தூக்கி இந்த டிச்சு கால்வாயில் வீசிட்டேன் சார். அதுக்கு பிறகு தலையை அடையாளம் தெரியாத மாதிரி செதைச்சிட்டேன். அதை வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு சில கிலோமீட்டர் தள்ளி அங்கே ஒரு இடத்துல போட்டிருக்கிறேன், அப்புறம் கைகளையும் வேற ஒரு இடத்துல போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லை, தான் வந்து கொலைக்கு பயன்படுத்தின அந்த கத்தி இருக்குது இல்லையா, அதையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் வீசினேன்னு சொல்லிட்டு அவன் போலீஸாரையும் அழைச்சிட்டு போய் கத்தியை போட்ட இடத்த காட்டுறான். அங்கிருந்து போலீஸார் கத்தியை ரிகவர் பண்றாங்க. அதே போல அந்த பெண்ணுடைய தலை மற்றும் கைகளையும் ரிகவர் பண்றாங்க. ஒரு வழியாக இவன் நடந்த உண்மைகளை எல்லாம் ஒப்புக்கொண்டதால இவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க நண்பர்களே. அந்த பஸ்ஸையும் சீஸ் பண்ணாங்க போலீஸ்காரங்க. அந்த பஸ்ஸுடைய மேட் இருக்குல்ல, அதையெல்லாம் அவன் கழுவி இருந்திருக்கான். இருந்தாலும் கூட அந்த மேட்டில் ஆங்காங்கே ரத்த கரைகள் இருந்திருக்குது. அந்த ரத்தம் அந்த பெண்ணுடைய ரத்தத்துக்கு ஒத்து போனது. அதனால அதையும் எவிடன்ஸாக போலீசார் அதை கோர்ட்டில் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வழியாக உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தையே உலுக்கிய இந்த உடல் துண்டாக்கப்பட்ட கொலை வழக்கை போலீசார் பதினைந்து நாட்களுக்குள்ளாக சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கு தொடர்பான அப்டேட்ஸ் எதுவும் இருந்தால் நம்முடைய கம்யூனிட்டி டேப்ல நம்ம உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.